பசுவை அறுக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவிடுகின்றான் என்று மூசா அலை அவர்கள் கூறினார்கள். அதற்கு அவர்கள், எங்களை கேலி பொருளாக நீர் கருதுகிறீரா என்று கேட்டனர். அதற்கு அவர்கள், நான் மதியினர்களில் ஒருவனாக ஆவதிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகின்றேன் என்றார்கள். அதற்கு பிறகு அந்த பசுவின் அடையாளம் குறித்து அவர்கள் வினாவுக்கு மேல் வினா எழுப்பி துளைத்தனர். அவர்கள் மட்டும் அவ்வாறு வினாக்கள் எழுப்பாமல் இருந்திருந்தால் சாதாரணமான ஒரு பசுவை அறுத்தாலே அவர்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் வினாவுக்கு மேல் வினாக்கள் எழுப்பி கடுமையாக சிக்கிக் கொண்டனர். அதனால் எந்த பசுவை அறுக்க வேண்டும் என அவர்களுக்கு கட்டளை இடப்பட்டதோ அந்த பசுவை அவர்கள் தேடி பிடிக்கும் வரை அவர்கள் மீது அல்லாஹும் கடுமையாகிவிட்டான். இறுதியில் ஒரு மனிதரிடம் அந்த பசுவை கண்டுபிடித்தனர். அவரிடம் அதை தவிர வேறு பசுக்கள் ஏதும் இல்லை. அவரோ அல்லாஹ்வின் மீது ஆணையாக பசு